முதலில் தலைப்புச் செய்தி. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் திடீரென இடைநிறுத்தம், அமைச்சர் ஊடக சந்திப்பு. இனி விரிவான செய்தி.
இந்த கூட்டம் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் கூட இருந்த போதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அதனால் அந்த முன்னெடுக்கப்பட்ட வேலைகள் அனைத்தையும் இந்த வருட இறுதிக்குள் நிச்சயமாக யாழ் மாவட்டத்தில் நாங்கள் செய்து முடிப்போம் என்பதையும் நாங்கள் கூறிக்கொண்டு, விசேடமாக இந்த பிரச்சனைகளை நாங்கள் வேறு யாரிடமும் முறைப்பாடு செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். மக்கள் தான் எங்களுடைய முறைப்பாட்டாளர்கள். அதனால் வேண்டி மக்களிடமே நாங்கள் இந்த நிகழ்வுகள் ஏனென்றால் இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ள இதெல்லாம் லைவாக வெளியில வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த லைவாக வெளியில வருகின்ற பொழுது இதுல சாதகம் என்ன, பாதகம் என்ன, சரி என்ன, பிழை என்பது மக்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி பேசுகின்ற போது அந்த மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற அதிகாரிகள் தொடர்பாக மிக ஆவணமாக பேசுகின்ற, ஆணவமாக பேசுகின்ற, அவர்களுடைய இடையிலே குறுக்கீடு செய்கின்ற, அவர்களுக்கு தாங்களுடைய சுதந்திரமான முறையில் கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திய நபர்கள் விசேடமாக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஏற்பட்ட இன முறம் முருகல் காரணம் பிரச்சனைகள் காரணமாக அவர்களுடைய எங்கள் கட்சியை இழுத்து, எங்களுடைய ஜனாதிபதியை இழுத்து, இல்லாத பொல்லாதது எல்லாவற்றையும் சொல்லி இதை பாரிய ஒரு முறைக்காடான முறையில் நடந்து கொண்டார் என்பதை இந்த குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் நாங்கள் இறுதியாக கூறுவது, எது எவ்வாறான போதிலும் கூட எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள், அபிவிருத்தி நடவடிக்கைகள், எந்த ஒரு நடவடிக்கைகளை நாங்கள் பின்வைக்கப் போவதில்லை. அதனால் அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்துமே கிராமங்களை நோக்கி, மக்களை நோக்கி வரும். விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதியினுடைய தேவையின்படி கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்கின்ற வரவு செலவு திட்டமாக இது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டங்களுக்கு ஏற்ப இன்றைக்கு எங்களுடைய முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டு அவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த முன்னெடுக்கின்ற வேலைகளுக்கு மக்களுடைய ஆதரவு மேலும் எங்களுக்கு தேவை, மக்களுடைய கண்காணிப்பு மக்கள் எங்களுக்கு தேவை. அதாவது நாளைக்கு எங்களால் கட்டி எழுப்பப்பட போகின்ற கட்டப்பட போகின்ற அபிவிருத்தி அனைத்து வேலை திட்டங்களையும் மக்களுடைய கண்காணிப்பின் கீழேயே, மக்களுடைய பராமரிப்பின் கீழேயே இடம்பெறும் என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்கொண்டு, எது எவ்வாறான போதிலும் கூட இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், எங்களுடைய அரசாங்க அதிபர் அவர்கள் கலந்து கொண்டார்கள், அதே போன்று அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று போலீஸ் இராணுவத்திலிருந்து பல் கலந்து கொண்டார்கள் அதிகாரிகள், அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த இடத்தில் பல்வேறு குளறுபடிகளின் காரணமாக மக் விசேடமாக அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது மன உளைச்சலுக்கோ அல்லது ஏதாவது பிரச்சனைக்கு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் பார்ப்போம். அதாவது எதிர்வரும் காலங்களில் அதாவது இதெல்லாம் இவ் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது இது எங்களுக்கு பாடமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்நாட்டில் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இடம்பெறாத நிகழ்வுகள் இப்போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்றது, இந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக. அப்ப அதனால வேண்டி இந்த ஒரு நபருடைய செயற்பாடுகள் காரணமாக இது சம்பந்தமாக மக்கள் கூடுதலான கவனத்தில் கொள்வார்கள் என்று கேட்டுக்கொண்டு
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற ரீதியில் உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஒருங்கிணைப்பு குழு இதை நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடும் இருக்குது. தொடர்ச்சியாக எவ்வாறான சம்பவம் மக்கள் நலத்திட்டங்களை குழப்ப குழப்புகிற திட்டங்களை
நிச்சயமாக எனக்கு அந்த அந்த அதிகாரம் இருக்கிறது. உண்மையிலே எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க, எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன். இருந்த போதிலும் கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன், தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக் கொண்ட எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு அதாவது ஒருங்கிணைப்பு குழு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பிலே நீங்கள் அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை என தெரிவித்தீர்கள். உங்களுடைய கருத்தை மீறி உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தெரிவித்த பொழுது நீங்கள் ஒருமையிலே அவரை வாடா போடா என பேசினீர்கள்.
நிச்சயமாக ஏண்டா
அவரை நீங்கள் அந்த இடத்திலே கட்டுப்படுத்த முடியவில்லை அல்லது இது தொடர்பில் நீங்கள் மனம் வருந்துகிறீர்கள்?
இல்லை மனம் த மர மனம் மறந்துடுவது இல்லை. உண்மையிலேயே இவர்களுடைய செயற்பாடுகள் காரணமாகவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் செய்யப்பட்டது. சம்பந்தமாக அது அவ்வாறு தான், அப்படிதான்.
பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் அழைப்பது சரியானதா?
தேவையான நேரத்தில் இது பாராளுமன்றத்திலும் கூட இது ஒருமையில் பன்மையில் இல்லை கீழ்மையிலும் கூட அழைக்கப்படுகின்ற சம்பவங்களும் இருக்கின்றது. அப்போ அவ்வாறான சம்பவத்தில் இவைகள்.
பொது இடங்களில் அமைச்சர் இருப்பார ஒருமையில விழித்து பேச முடியும்.
நன்றி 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 நன்றி.
கடந்த கடந்த பாராளுமன்ற பாராளுமன்ற காலங்களிலே அஹ், பாராளுமன்றத்துக்குள் தூள் வீசிய சம்பவங்களை ஜேபி கடுமையாக எதிர்த்தது.
இந்தியா இந்திய கடத்தல்
இப்படி பனலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு பொறுப்பு வாய்ந்த இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குகின்றவர், நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களை ஒருமையில் அழைப்பது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ஒன்று நீங்கள் மனம் வருந்த வேண்டும் அல்லது அதை
இறுதியாக நீங்கள் ஒருமையில் அழைத்து ஏதோ
இல்ல,
நீங்கள் நியாயப்படுத்த
ஒன்றை அழைச்சி இவ்வாறான கூட்டத்தை முடிவு செய்கிறீர்கள்.
மனம் மறந்து நான் நான் சொல்ல வந்தேன், நீங்க எல்லாம் ஊடகவியலாளர் நீங்க தானே இருந்தீங்க, பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியுதானே உங்களுக்கெல்லாம். அப்ப அப்படியெல்லாம் நடந்திருக்கிற போது நீங்க என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க.
இந்தியாவிலிருந்து ஐந்து பிரதிநிதிகள் இன்றைக்கு இலங்கைக்கு வருவாங்க, உங்களை சந்திக்க வருவாங்க செய்தி இருக்கின்றது.
இல்ல, என்னை சந்திக்க வரவில்லை, அவர்கள் இலங்கை மீனவர்கள் சங்கங்களை சந்திக்க வருகின்றார்.
இவ்வாறான குழப்பங்கள் எதிர்வரும் கூட்டங்கள் இடம்பெற்றால் நீங்கள்
நிச்சயமாக இதுக்கு எதிரான நடவடிக்கை நான் எடுப்பேன்.
அரசாங்க திணைக்களம் ஒன்று திட்டம் ஒன்றை முன்வைக்கின்ற பொழுது எங்கிருந்து நிதி கிடைக்கின்றது என்பதனை சொல்ல தேவையில்லையா?
இல்ல, இது சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் என்ற வகையில நீங்க இவ்வாறான கேள்வி கேட்கறது எனக்கு கவலையா இருக்கு. நான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், இந்த நகர சபை நகர அபிவிருத்தி திட்டம் சொந்தமாக முன்மொழிகின்ற போது இது பெஸ்ட் ரிலீ இது ரிலீஸ் மாத்திரம்தான். இது சம்பந்தமாக சட்ட முன்மொழிவுகளை இவர்கள் முன்வைப்பார்கள், அதன் பிறகே இதுக்கான திட்டங்கள் ஆராயப்படும். அதனால இந்த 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 கூட்டத்தில் இதுக்கு நாங்கள் அனுமதி வழங்க போகிறதும் இல்லைன்னு. அப்போ அது அது சம்பந்தமாக நிச்சயமாக
வெளியேறிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துறதுக்குரிய ஒழுமையா ஒழுங்கான தலைமைத்துவத்தை வந்து சந்திரசேகரம் அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் வெளியேறிய பின்பும் ஏன் தொடர்ச்சியாக இவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு முழு முழுமை பெற
அதெல்லாத்தையும் விட தோழர்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்களோட கிராமத்தின் அபிவிருத்தி இன்னைக்கு முக்கியம் இல்லையா? உங்களோட வீதிகள் போடணுமா இல்லையா? நம்முடைய யாழ்ப்பாணத்து முன்னேற்றணுமா இல்லையா? அங்கே இருக்கின்ற கிராமங்களை கட்டி எழுப்புறதா இல்லையா? கிராமங்களுக்கு இன்றைக்கு ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மூன்று கிராமங்கள் முன்மாதிரியான கிராமங்கள் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோமே. அங்கே இருக்கின்ற வறிய மக்களுடைய வாழ்க்கையில முன்னேற்று அதுதான் எனக்கு முக்கியமே தவிர கொஞ்சம்
இல்லை,
பிரதேச மட்டங்களிலான அமைப்புகளிலிருந்து
இப்படிப்பட்ட இல்ல இந்த இன்றைக்கு இன்றைக்கு நடந்த இன்றைக்கு நடந்தது வந்து இரு தரப்பிலும் தகாத வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஊடகங்களினுடைய அவதானிப்பு.
அது அதுதான்
இதற்கு முதலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அபிவிருத்திகள் நடந்திருக்கிறது, முன்னெடுப்புகள் நடந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சலசலப்புகள் ஏற்படவில்லை. இந்த இந்த கூட்டத்திற்குரிய தலைவர் என்கின்ற அடிப்படையில் இதற்குரிய பொறுப்பை ஏற்புகிறீர்களா?
இன்றைக்கு ஏற்பட்ட சம்பவம்
இந்த சலசலப்பு, இப்படி தகாத வார்த்தைகள் பரஸ்பரம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பாக.
இல்லை. தோட்டத்துக்குரிய நீ நீங்கள் கூட்டத்தை பார்த்து கொண்டு தானே இருந்தீங்க. நான் எவ்வளோ அன்பாக பேசினேன், எவ்வளோ பண்பாக பேசினேன், எவ்வளோ எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்டேன். அப்போ அதெல்லாம் மீறி நடந்திருக்கின்ற போது இதில் இருக்கின்ற குற்றம் எல்லாத்தையும் என்ன பொறுப்பேற்க சொல்றீங்களா?
தலைமை தாங்கிற உறுப்பினர் நீங்கள்
நான் ஒரு ஒன்று ஒரு உண்மை இருக்கு, ஒரு உண்மை இருக்கு. நீங்கள் ஊடகவியலாளருங்கிற அடிப்படை உங்களுக்கு தெரியும். இதுக்கு வேறு ஆக்ஷனுக்கு எனக்கு போயிருக்கலாம், இருந்தாலும் நான் போக இல்லை.
அதைத்தான்.
பார்ப்போம், எதிர்காலம் எதிர்காலத்தில் பார்ப்போம்.